புலம்பெயர்ந்தவங்கன்னா வேலைக்கு வந்தவங்க.
புலம்பெயர்ந்தவங்கன்னா அந்த மாநிலத்தை விட்டு பிழைப்பு தேடி தென் மாநிலங்களுக்கு வந்திருக்கக்கூடியவங்க நிறைய பேர் அவங்க இங்கே தான் வந்திருக்காங்க.
ஐயோ, இங்கே தான் வந்திருக்காங்க அதிகமா.
இப்போ அதுதான் சிக்கல்.
அதாவது புரியாத ஒரு வந்து ஒரு ஆள் அரசியல்வாதி வந்து இங்க என்ன சொல்லிட்டா அப்படின்னா, சரி என்னால் முடியல, ஒத்துக்கிட்டேன், நான் தப்பா ஒத்துக்கிறேன், தமிழ்நாட்டு மக்களை வந்து என்னால் ஏமாற்ற முடியல, ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க, மன்னிச்சுங்க என்ன அப்படின்னா AMITHSHA வந்து இங்கே வந்து மண்டிட்டு போனாப்புல.
ம் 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 ஆமாம். ஆ ம் சொல்லியிருக்காரு. அங்குள்ள நகரத்தில் பாட்னா, தலைநகர் பாட்னாவில் இருக்கக்கூடியவங்களுக்கே கூட இப்படி ஒரு நடக்கிறதே 10ல் 3 பேர் தவிர 7 பேருக்கு தெரியல. ஆனால் இங்கே வந்து அங்கங்கே ஹோட்டலில் வேலை செய்கிறவன், இதில் வந்து இது பண்ணுறவன், சின்ன சின்ன கூலி வேலை செய்கிறவன், கட்டட வேலைக்கு போகிறவன், அவன்லாம் யாருக்கிட்ட போய் சப்மிட் பண்ணுவான்? அவன்லாம் இண்டிவிஜுவலாக சுற்றிக்கிட்டு இருக்கிறவன். இலங்கையிலேருந்து வந்து குடியேறினவன் நமக்கு வந்து குடியுரிமை கொடுக்க மாட்டான்.
அநியாயம், அநியாயம் இல்லையா இது?
ஆமாங்க, நீ இலங்கை தமிழன் இல்லை, நீ தமிழ்நாட்டு தமிழன் தான், இந்திய தமிழன் தான், நீ நிரூபின்னு சொல்லுவான் நம்மள. நீண்ட காலமா இந்த ஆபத்து வந்து நம்மளை நோக்கி வந்துட்டு இருக்குதுங்கிறது தெரியும்.
என்ன பார்த்து சீமான் எதுவும் வெளில விட்டாப்லையா?
அது இப்போ ரொம்ப
சீமான் வராப்புல இங்கே எதுவும்? சீமான் வராப்புலையா?
அது உள்ளுக்குள்ள இருக்கிற ஆபத்து,
சீமானோட பெரிய ஆபத்து சீமானே சமாளிச்சுட்டோம்.
அது உள்ளுக்குள்ள
சீமானோட பெரிய ஆபத்து என்னங்க இருக்கு போகுது?
இருக்கிற ஆபத்து, வெளியிலிருந்து ஒரு ஆபத்து வரப்போகுது.
வெளியில இருந்து யாருங்க?
தென்னிந்தியாவுக்கே ஒரு பெரிய ஆபத்து, அதுல குறிப்பா தமிழ்நாட்டுக்கு ஒரு பேராபத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம்.
என்ன ஆபத்து? என்ன? ம். ஓஹோ.
அதுக்கு முன்னாடி திருக்குறள் சொல்லணும்ல.
ஆ, சொல்லுங்க. திருக்குறள் என்ன குறள்?
நம்ம நண்பர்கள் வந்து கீழே வந்து கேட்பாங்க. அன்னைக்கு ஒரு நாள் ஒரு வீடியோவில் நம்ம திருக்குறளை மறந்துட்டோம், சொல்ல மறந்துட்டோம்.
என்னது? ஆ ஆ ஆ.
கீழே வந்து கேட்டாங்க, எங்கேயா திருக்குறளை காணோம் அப்படின்னாங்க.
திருக்குறள் எங்கடா அப்படி ஏன் தெரியுமா விட்டோம்?
அப்படின்னாங்க. ம் டெஸ்ட் பண்றது கவனிக்கிறாங்களா இல்லையான்னு
அவங்க கேட்குறாங்களேன்னு எனக்கு பார்க்கத்தான் விட்டது. உங்களை டெஸ்ட் பண்றதுக்காக விட்டோம். நீங்க கண்டுபிடிச்சீங்க. You are pass.
எப்படிலாம் சமாளிக்க வேண்டியதா இருக்கு இல்லைங்க.
அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும்.
சூப்பர், நல்ல குரல். அது விளக்கம் சொல்லிருங்க.
ஐயோ, இதுக்கு உலகம் சொல்லணுமா? இதுக்கு எனக்கு உலகம் தெரியாது.
தெரியாதா? அப்ப
ஒன்னே ஒண்ணுதான், அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாள்.
ம்
அன்பிற்கு ஏதியா வந்து கதவு, அன்புக்கு ஏதியா இது பூட்டு சாவி ஏதியா, அது மடை திறந்த வெள்ளம் போல வரடியா அப்படின்னு சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
கதவு, பூட்டு, சாவி அதெல்லாம் எதுக்கு? அதை வந்து யாராலையும் வந்து தடுத்து ஆமா அப்படின்னு அன்புதான் உலகத்தில் சிறந்தது அதை வந்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு நாமெல்லாம் வந்து புரிஞ்சிக்க வேண்டியதுதான்.
தடுக்க முடியாது. ஆமா. ஆ.
விளக்கம் என்னன்னு நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. உண்மையான விளக்கம் என்னன்னு நீங்க சொல்லுங்க.
ஓகே ஓகே, ரெண்டு குறள் சொல்லிட்டேன் நான்.
ஆமா, சரி, ஓகே.
ஆமா.
இப்ப என்ன ஆபத்து?
என்ன என்ன ஆபத்து? சீமானை விட ஒரு கொடிய ஆபத்து என்ன இருக்குது? சீமானோட என்ன கொடிய ஆபத்து இருக்கு?
என்ன ஆபத்து அப்படின்னா, bhiharல 65 லட்சம் வாக்காளர்களை வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கியிருக்காங்க.
அது அவங்க பிரச்சனை, அதே நம்ம பேசணும். இது வாக்காளர் பிரச்சனை, இது வடநாட்டு பிரச்சனை.
அப்படிதான்
ஏற்கனவே அவங்க இங்க தள்ளி விடுறாங்க, நம்ம கோபத்துல இருக்கிறோம். அங்க என்ன வாங்கினா நமக்கு என்ன? 65 லட்சமா இருந்தாங்கன்னா 6 கோடியா, உங்களுக்கு என்ன பிரச்சனை இதுல?
அப்படிதான் எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க.
அப்புறம்
அது இப்போ அங்க வெறும் சோதனை ஓட்டம் நடத்துறாங்க bhiharல.
இது சோதனை ஓட்டமா அப்படின்னா
bhiharல சோதிச்சு பார்க்குறாங்க. அதை
என்னத்தை சோதிச்சு பார்க்குறாங்க?
இந்த மாதிரி ஒன்று எப்படி நடைமுறைப்படுத்துவது?
இல்ல, வாக்காளர் பட்டியலில் வந்து சேர்க்கறது நீக்கிறதெல்லாம் இயல்பா உள்ளது தானே.
அது எப்பயும் நடக்கிறது தான், அதில் பிரச்சனை இல்லை.
அதுல என்ன புதுசு உங்களுக்கு?
வாக்காளர் பட்டியலில் சேர்க்கறது நீக்கிறது அதுலலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அது வழக்கமாக வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா ஜனவரி அந்த மாதங்களில் அதை செய்வாங்க. ஆனால் இப்போ கொண்டு வந்திருக்கிற SIR அப்படின்னு சொல்லக்கூடிய சார் அப்படின்னு சொல்கிற ஸ்பெஷல் இன்டென்ஷன் ரிவிஷன் அப்படிங்கிற அந்த ஒரு திட்டத்தை, பாலிசி திட்டத்தை வந்து கொண்டு வந்து அதன் மூலமாக என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் இந்த நாட்டினுடைய குடிமகன் தானா,
பாலிசி திட்டத்தில் ஆ ஆ ஆ
நீங்க இந்த நாட்டினுடைய குடிமகன் தானா அப்படிங்கிறத நீங்க நிரூபிக்கணும்.
புரியல.
புரியல?
2025 என்னத்தை புடுங்கன்னு நின்று கேட்பாங்கல்ல சம்மந்தப்பட்டவங்க. 2025 ஆகுது, அது வரைக்கும் என்ன புடிக்கிட்டு இருந்த இப்பதான் வந்து என்ன கேட்பியா?
இல்லை, நாங்கள் லைட்டாக கண் அசந்து தூங்கும்போது கொஞ்சம் வெளிநாடெல்லாம் சுற்றுப்பயணம்லாம் போனோம் இல்லையா, அப்போ வெளியிலேருந்து ஆளுங்கெல்லாம் வந்து உள்ளே வந்துட்டாங்க.
அப்படியா?
அப்போ அவங்களெல்லாம் நாங்கள் வந்து கண்டுபிடிச்சி கணக்கெடுக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஓட்டு போடாதவங்களுக்கெல்லாம் வாக்காளர் அட்டையை பறிக்க போறாங்க.
சரி. ஆ சரி, அப்படி இப்போ ஒன்றும் இல்லை, அந்த மக்கள்லாம் நீங்கள்லாம் இந்த நாட்டோட பிரஜை தானா, குடிமக்கள் தானா அப்படின்னு தெரியணும்னு கேட்குறாங்க.
அதுக்கு நீங்க 11 வகையான ஆவணங்கள் கொண்டு வரணும்.
ஓ, அது ஏன் 11 10ங்கிறீங்க? அதுதான் ஆதார் கார்டு ஒன்று வச்சிருக்கீங்க இல்லையா? ஆதார் கார்டு ஒன்று வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆதார் கார்டு எதுவும் செல்லாதுங்க.
இது செல்லாதா?
ஆதார் கார்டு செல்லாதுங்க, செல்லாது.
இது செல்லாதா? ஏ இங்கே பாரு, ஏ கடுப்பாடோ நானு எவ்வளோ கலையபுரம் பண்ணி நீ வந்து ஆதார் கார்டு எடுக்க வச்ச, எடுத்துட்டியா?
ஆதார் கார்டு எடுத்துட்டியா, அதோட எடுத்துட்டியா, இதோட எடுத்துட்டியா, இதோட சேர்த்து அதோட நீக்கு, செல்லாது.
எடுத்துட்டியா? ஆ ஏய், ஆதார் கார்டு செல்லாதா? அப்ப என்ன மசத்துக்கு என்ன தலை அப்ப என்ன மசத்துக்கு என்னை வந்து ஊருக்கு நான் செலவு பண்ணி போய் 1000 ரூபாய் செலவு பண்ணி போய் நான் ஆதார் கார்டு எடுத்துட்டு வந்தேன்.
ஆதார் கார்டு எந்த குடிமகனாகவோ அல்லது எதுக்குமே செல்லாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க.
அப்ப எதுக்கு எனக்கு என்ன இதெல்லாம் நம்ம அநியாயமா இருக்குது.
தேர்தல் ஆணையமும் அறிவிச்சிருச்சு, நீதிமன்றமும் அறிவிச்சிருச்சு.
அதை வந்து இப்போ சிட்டிசன், அதை வந்து சிட்டிசன்ஷிப் கார்டா தானே?
சிட்டிசன்ஷிப் எல்லாம் இல்லைங்க, அது எதுக்குமே செல்லாதுன்ட்டாங்க. அது எதுக்குமே பயன்படாது.
என்னங்க இது அநியாயமா இருக்குது, குறாமையா இருக்குது. 11 தனியா வேணுமாமா? லைசன்ஸ் இருக்காதுல?
அதான் கேளுங்க, ரேஷன் கார்டு சரி, இப்போ ஆதார் கார்டு தான் இல்லை, நம்ம வழக்கமாக காலங்காலமாக ரேஷன் கார்டு வச்சு பண்ணுவோம்ல, அதையும் சிட்டிசன்ஷிப்புக்கு ஏற்றுக்க முடியாதுன்ட்டாங்க.
ஆ ஆ ஆ ரேஷன் கார்டு தான்.
முடியாது.
என்ன அப்புறம் லைசன்ஸு,
வாக்காளர் அட்டை இருக்கு, ஐயோ வாக்காளர் அட்டை இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. ஐயோ வாக்காளர் அட்டையை உனக்கு கொடுக்கணுமா வேணாங்கிறதுக்கு தான் இந்த இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறோம், அதுவும் செல்லாது போ.
அப்புறம் வேற எத்தனை வேற என்னதான் இருக்குது?
அதாவது 87க்கு முன்னாடி நீங்க பிறந்திருந்தா உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்,
ஆ அப்புறம் ஆ வேணுமா?
உங்க பர்த் சர்டிஃபிகேட் 87க்கு முன்னாடி எப்படி 2000 வரைக்குமே எங்க ஆளுங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட் வாங்கணுமா வாங்கக்கூடாதானே தெரியாது. நிறைய வீட்டில் குழந்தைங்களாம் வீட்டில் பிறந்தது, மருத்துவமனையில் பிறந்தாதான் பர்த் சர்டிஃபிகேட்லாம் கொடுப்பான். வீட்டில் பிறக்கிறவனுக்கு ஏது பர்த் சர்டிஃபிகேட்டு?
இங்கேயே எப்படி இருக்குன்னா வடநாட்டில் எப்படி இருக்கும்?
87க்கு முன்னாடி பிறந்திருந்தா நீங்க உங்க பர்த் சர்டிஃபிகேட்டை கொண்டு வந்து நான் இந்த குடிமகன் தான், இங்க தான் பிறந்தேன்.
பிறந்திருந்தா 84 முன்னாடியா?
87க்கு முன்னாடி நீங்க பிறந்திருந்தா,
80 அப்புறம்னா
87க்கு அப்புறம் பிறந்திருந்தா உங்க அப்பா இந்த நாட்டு குடிமகங்கிறத நீங்க ப்ரூவ் பண்ணணும்.
எப்படி?
அதான் பர்த் சர்டிஃபிகேட்டு.
அதான் இல்லைங்கிறத திரும்ப அதே
நிலம் வச்சிருந்த பத்திரம், உங்க அப்பா பேர்ல நில பத்திரம், உங்க தாத்தா பேர்ல நில பத்திரம்.
ஜாதகம் இருக்கு, ஓகேவா? பாயிண்ட புடிச்சிட்டேன்.
இந்து மதத்தினுடைய அடிநாதமே ஜாதகம் தாங்க.
ஜாதகம் புடிச்சிட்டேங்க. ஜாதகம் குறிச்சு வச்சிருக்கோம்ல.
இந்து மதத்தினுடைய மொத்தமே ஜாதகத்துல தான் இருக்கு.
ஜாதகத்தை சேர்க்க சொல்லுதுல.
உன் ஜாதகமே என் கையில் இருக்குடா அப்படின்னு சொல்ற மாதிரி, ஜாதகமே என்கிட்ட இருக்குடா. நீ ஆதார் செல்லாதுன்னு சொல்லலாம், நீ வாக்காளர் அட்டை செல்லாதுன்னு சொல்லலாம், ரேஷன் கார்டு கூட செல்லாதுன்னு சொல்லலாம்.
modi போய் ஜாதகம் இருக்கணும் அப்படிங்களா? அது போதுமே.
அறிவிச்சாலே அறிவிப்பானுங்க, இந்த ஐடியாலாம் கொடுக்காதீங்க.
நான் சொல்ல போறேன். ஏங்க, நான் தப்பிக்கிற ஒரே வழி அதுதாங்க இருக்குது.
அப்படியா?
ஒரு ஜாதகம் மட்டும் தாங்க இருக்குது.
இல்ல ஐயா, நான் இந்த நாட்டு குடிமகன் நீங்க கேட்கிற எந்த சான்று என்கிட்ட இல்ல. சரி, நான் எந்த நாட்டு குடிமகன் நீங்களே சொல்லிருங்க.
அப்படி போயிட்டு இருக்கு.
சீரியஸான விஷயத்த நம்ம சிரிச்சுட்டு சொல்லிட்டு இருக்கிறோங்க.
என்ன பண்றது, நாட்டுல பிறந்துட்டோம்.
அப்ப இதை விட முக்கியமான ஒரு ஆபத்து இருக்கு, அதை பத்தி நம்ம பேச போறோம்.
என்ன ஆபத்துங்க?
என்னன்னா, இப்ப 65 லட்சம் பேர்
அங்க கேன்சல் பண்றாங்க.
bhiharல இருந்து வாக்காளர் பட்டியல இருந்து நீக்கிறாங்க. நீக்கின பிறகு அவங்கள பாதி பேருக்கு என்ன விஷயம்னே தெரியல. இப்படி ஒன்று நீக்கிட்டாங்களா, நீக்கினாங்களா இல்லையா, அப்படி ஒரு விஷயமே அவங்களுக்கு யாருக்கும் தெரியாது.
ஆமா.
அது நம்ம கரிகாலனே கூட பேட்டியில் சொல்லியிருக்காரு. அங்குள்ள நகரத்தில் பாட்னா, தலைநகர் பாட்னாவில் இருக்கக்கூடியவங்களுக்கே கூட இப்படி ஒரு நடக்கிறதே 10ல் 3 பேர் தவிர 7 பேருக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கேருந்து நீக்கிறாங்க. நீக்கிட்டு கிட்டத்தட்ட வந்து 14 கோடி பேர் bhiharனுடைய மக்கள் தொகை, அதில் வந்து ஒரு 8 கோடி பேர் வாக்காளர்களாக இருக்காங்க.
ம் ம்
அந்த 8 கோடி பேரில் கிட்டத்தட்ட 65 லட்சம் பேர்த்த வந்து நீக்கியிருக்காங்க. இது ஒவ்வொரு மாநிலத்திலும் இனிமேல் வந்து அமல்படுத்த போகிறாங்க. bhiharஐ தவிர அடுத்து உத்தரப்பிரதேசம் இப்படி ஒவ்வொரு மாநிலமும் அமல்படுத்த போகிறாங்க. இப்படி அமல்படுத்தும் போது உத்தரப்பிரதேசத்தில் 24 கோடி பேர், 24 கோடி பேரில் எப்படி பார்த்தாலும் ஒரு 18 கோடி பேர் அங்கே வாக்காளராக இருப்பான். அதில் ஒரு 2 கோடி பேர் நீக்கணும்னு வச்சுக்கோங்க. அந்த நீக்கினவன் இங்கே நீக்கினவன் இங்கே இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் வட மாநிலங்களில் நீக்கப்படக்கூடியவர்கள் இந்த வாக்காளர் இந்த நபர்களில் புலம்பெயர்ந்தவங்க நிறைய பேர்.
புலம்பெயர்ந்தவங்கன்னா வேலைக்கு வந்தவங்க.
புலம்பெயர்ந்தவங்கன்னா அந்த மாநிலத்தை விட்டு பிழைப்பு தேடி தென் மாநிலங்களுக்கு வந்திருக்கக்கூடியவங்க நிறைய பேர்.
ஐயோ, இங்கே தான் வந்திருக்காங்க அதிகமா.
அவங்க இங்கே தான் வந்திருக்காங்க. இப்போ அதுதான் சிக்கல்.
என்ன சிக்கல்?
என்னன்னா, இது திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு சதி.
எப்படி
ரெண்டு, அவன் வந்து ஒரே ஒரே திட்டத்துல அவன் 2-3 வகையான பிளானை வந்து வச்சு உள்நோக்கத்தை வச்சு இதை செய்யறாங்கிற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு.
இல்ல ரெண்டு மாங்கா.
என்ன அப்படின்னா, இதுல நீக்கும் போது முஸ்லீம்களுடைய வாக்குகளை நீக்கிறது, கிறிஸ்தவர்களுடைய வாக்குகளை நீக்கிறது, குறிப்பா பட்டியலோட மக்களுடைய வாக்குகளை நீக்கிறது.
ம். பட்டியலின மக்கள்
யாரெல்லாம் பிஜேபிக்கு இவங்க எப்பயுமே ஓட்டே போட மாட்டான் அப்படின்னு உறுதியா தெரியுதோ அவங்களுடைய வாக்குகளை நீக்கிறது. எந்த பேர்ல? இவன் இந்த குடிமகன் இல்லை, இவன் வெளியிலிருந்து வந்தவன், பங்களாதேஷ்ல இருந்து
இன்னொரு வகையிலையும் நீக்குவாங்க. அவன் இங்க இப்ப இங்க இல்ல,
அவன் இங்க இல்லை, அவன் குடியே இங்க இல்லை, போடல, அவன் குடியே இங்க இல்லை, நாங்க போய் செக் பண்ணோம் அவன் இல்லை அப்படின்னு நீக்கிடுவாங்க.
போன எலெக்ஷன்ல ஓட்டு போடல, அதனால இங்க கிடையாது. ம். வீட்டுல இல்ல. கேட்டாங்க தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு போயிட்டான்னு சொல்லிட்டோம்.
இல்லை அவன் எங்கேயோ போயிட்டான், ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி நீக்கிடுவான்.
சரி, ஓகே ஓகே.
இப்போ அவனுக்கு ஓட்டு போடாத சிறுபான்மை மக்களை நீக்கிடலாம், அவனுக்கு ஓட்டு போடாத பட்டியலின மக்களை நீக்கிடலாம். ஆல்ரெடி அவங்களுக்கு படிப்பு கிடையாது, கல்வி அறிவு கிடையாது, எதுவுமே கிடையாது, அவங்களுக்கு இது என்னன்னே தெரியாது. அப்போ அவங்க போய் கேட்க போறதில்ல. இப்படி நீக்கிட்டோம்னா அவனுக்கு எதிராக வரக்கூடிய வாக்குகள் வந்து இல்லாமல் செஞ்சிருது. இது ஒரு பாயிண்ட். அடுத்த பாயிண்ட்டு, அவன் இங்கே இல்லை அப்படிங்கிற நீங்க சொன்ன அந்த பாயிண்ட் வச்சு நீக்கிறது. சரி, நீக்கிற பிறகு அவங்க ஆளுங்களையே விட்டு அல்லது வேற எவனாச்சும் ஒரு சமூக ஆர்வலர் போய் இவங்கெல்லாம் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் ஓட்டே இல்லை, இவங்க என்ன வந்து இந்த நாட்டு குடிமக்கள் இல்லையா அப்படின்னு எவனா போய் கோர்ட்டில் போய் கேஸ் போடுவான். கேஸை போட்ட பிறகு கோர்ட்டெல்லாம் விசாரித்து பார்த்துட்டு ஏன்பா இதெல்லாம் நீக்கினீங்க அப்படின்னா அப்புறம் தேர்தல் கமிஷன் போய் சொல்லும், ஐயா இவங்க இந்த குடியிருப்பில் நாங்கள் இவங்க கொடுத்த வாக்காளர் அட்டையில் இவங்களுக்கு கொடுத்த எவிடன்ஸில் இவங்க கொடுத்த இதில் வந்து ஆதாரில் இருக்கிற அட்ரஸில் நாங்கள் போய் பார்த்தோம், அவங்க குடி இல்லை, அவங்க வந்து நாங்கள் கால அவகாசம் கொடுத்தோம், உங்கள் இதை கொண்டு வந்து சப்மிட் பண்ணுங்கன்னு கொடுத்தோம், அவங்க யாரும் சப்மிட் பண்ணல, அப்போ நாங்கள் வந்து அதனால நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம்
இப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் புலம்பெயர்ந்து வேலைக்கு போயிருக்காங்க, தென் மாநிலங்களுக்கு வேலைக்கு போயிருக்காங்க,
ம். குறிப்பா தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாங்க.
அப்போ அவங்க இந்த நாட்டு குடிமக்கள் தானே, அவங்களுக்கு வாக்காளர் அட்டை கொடுக்கணும் அப்படின்னு போய் எவனாவது கோர்ட்டில் போய் பேசுவான்.
ம்.
இப்போ கோர்ட் என்ன சொல்லுன்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒருத்தன் வந்து அங்கே இருக்கிறான் அப்படின்னா, ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் ஒருத்தன் வந்து அங்கேயே இருக்கான் அப்படின்னா, அவனுக்கு இந்தியா முழுவதும் அவன் எங்கே குடியிருக்கிறானோ அங்கேயே வாக்களிக்கிற வசதியை வந்து நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க அப்படின்னு கோர்ட்டு சொல்லும் சொல்லும் சொல்லும்.
அப்படின்னு எப்படி சொல்லும்? சொல்லும்.
அதுதான் மறைமுக திட்டம், இதில் இருக்கிற மறைமுக திட்டம்.
அப்படின்னா இப்ப இந்த ஒரே நாடு ஒரே எலெக்ஷன் அது.
ஆமா, ஒரே நாடு ஒரே எலெக்ஷன், ஒரே நாடு ஒரே எலெக்ஷன் அட்டை முடிஞ்சு போச்சு. ஒரே நாடு ஒரே ரேஷன் வந்துருச்சு இல்ல? ஒரே நாடு ஒரே ரேஷன் எதுக்கு கொடுக்குறான்?
ஆ
வடநாட்டுல எல்லாம் ரேஷன் கடை இருக்கா என்ன?
ஆ.
வடநாட்டில் பல மாநில ரேஷன் கடைன்னா என்ன தெரியாது. அப்போ ஒரே நாடு ஒரே ரேஷன்னா தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் ராஜஸ்தானுக்கோ வந்து bhiharக்கோ குடி போனீங்கன்னா உங்களுக்கு அங்கே போய் வந்து இந்த அட்டையை கொடுத்தோடனே உங்களுக்கு ரேஷன் போட்டுருவானா என்ன?
ம்
ஆனால் அது இல்லை நோக்கம். அங்கேருந்து இங்கே வர்றவனுக்கு வந்து ரேஷன் அட்டையில் அங்கே பொருள் வாங்கிட்டு இருக்கான் கியூவில் நின்று போய் பாருங்க ரேஷன் கடையில்.
ம்
அப்போ இது எல்லாமே வந்து ஒரே நாடு ஒரே ரேஷன், ஒரே நாடு ஒரே வாக்காளர் அட்டை, ஒரே நாடு ஒரே தேர்தல், இது எல்லாமே அங்க இருக்கிறவர்களை மறைமுகமாக இங்கே குடியமர்த்தி அவங்களுக்கான எல்லா வாக்காளர் அட்டையிலிருந்து எல்லாத்தையும் வந்து பெற்றுத்தரக்கூடிய ஒரு சதி திட்டம் இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு.
ஓஹோ.
இதுதான் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயம்.
இதைத்தானாங்க முன்னிலேருந்து வேற வேற லாங்குவேஜில் வேற வேற மாதிரி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். இங்கே உள்ள வந்து வட இந்திய தொழிலாளர்களுக்கு இங்கே தங்கிட்டாங்கன்னா இல்லை அவங்களுக்கு ஓட்டுரிமை கிடச்சுன்னா அவங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்க, இது பெரிய ஆபத்தாக மாறுமேன்னு நம்ம பேசிட்டு தானே இருந்தோம்.
இல்லைங்க, முதல்ல அவன் யாருக்கு ஓட்டு போடுவாங்கிறது ரெண்டாவது.
ஓகே.
இது ஒட்டுமொத்தமா கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் குறைந்தபட்சம் இந்த தேர்தல் 2025 தேர்தல் நெருங்கும் போது ஒரு கோடி பேருக்கு மேல வந்து இங்க
இல்லை அப்படி சொல்லலைங்க, 50 லட்சம் ஒரு 5 லட்சம் பேர் தான் இருப்பான்னு சொல்கிறாங்க எல்லாரும்.
5 லட்சம் பேரா?
ஆ,
5 லட்சம் பேர் இல்லைங்க, 10 லட்சம் பேர் திருப்பூர்ல மட்டுமே இருப்பான்.
அப்படியா?
அப்புறம்
1 கோடி பேர் இருப்பாங்க இங்கே.
1 கோடிக்கு மேல இருப்பாங்க. 1.5 கோடி பேர் இங்க வேலை தமிழ்நாட்டில் மட்டும் வேலை செய்வதற்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. இவன் நீங்க கிராமம் தமிழ்நாட்டில் ஒரு குக்கிராமத்துக்கு போனா கூட அங்க நீங்க வந்து வடநாட்டுக்காரனை பார்க்க முடியும்.
ஆமாம், அவன் தான் கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறானோ ஊர் முழுக்க.
கொள்ளையடிக்கிறான், ஏடிஎம் திருடுறான், ஏடிஎம்னு நினச்சிக்கிட்டு பாஸ்புக் மிஷினை திருடிட்டு போறான், இப்படி பல இது பண்றான். சில பேர் உழைச்சி வாழ்ந்துட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க, அதெல்லாம் வேற. நான் என்ன சொல்றேன்னா, குக்கிராமம் வரைக்கும் நமக்கு நிகரா நீங்க பாத்தீங்கன்னா நம்மால் இல்லை,
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லா ஊர்லேயும் ஃப்ரைட் ரைஸ் திங்கிறாங்கல்ல, இப்போ எல்லா ஊர்லேயும் பானிபூரி திங்கிறாங்கல்ல.
நம்மால் இல்லாத ஊர்ல கூட, நம்மால் கம்மியா இருக்கிற ஊர்ல கூட அவன் அதிகமா இருக்கான், திங்கிறாங்கல்ல.
ஆமாம், எல்லா ஊர்லேயும் பானிபூரி திங்க ஆரம்பிச்சிட்டாங்க பாஸ். ஆ.
அப்போ இவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னா நீங்க சொல்றபடி தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகை 7 கோடினா அந்த 7 கோடியில வந்து ஒரு கோடி 1.5 கோடி மக்கள் இல்லாமையே நீங்க கண்ணுக்கு எங்க பார்த்தாலும் கண்ணுக்கு அவங்க படுவாங்க.
ம்
நீங்க சொல்றபடி 5 லட்சம் 10 லட்சம்னு சொன்னா அதெல்லாம் வந்து கோயம்புத்தூர் திருப்பூரோட முடிஞ்சிருக்கும்.
ம் ம்
ஆனா இங்க விவசாயம் செய்யற வரைக்கும் டிராக்டர் தூக்கிட்டு வந்துட்டாங்க.
ம்.
இப்ப நமக்கு வந்து என்னன்னா, அவங்க உழைக்க வர்றதோ அவங்க பிழைக்க வர்றதோ இங்க பிரச்சனையே கிடையாது. இங்க பிரச்சனை என்னன்னா, அவனுக்கு இங்க வந்து வாக்காளர் அட்டை கொடுக்கறது, அவனை வந்து இங்க வந்து ஒரு குடிமகனா வந்து மாற்றுவது. அப்பனா இங்க நடக்கக்கூடிய
இந்த இந்த டேஞ்சர் வந்து ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சது தான். இது வரப்போது நமக்கு தெரியும்.
ம் ம்
இது bhihar ல நடக்குதுன்னா ஆமாம் bjp இப்படி தான் செய்யும், இப்படி தான் செய்ய போகிறாங்க.
ம் ம் ம்
இது நம்மகிட்ட என்ன திட்டம் இருக்குது? தமிழ்நாடே முழிச்சுக்க, தமிழ்நாட்டில் தலைவர்கள் ஏதாவது பண்ணுங்க.
அதுக்கு நம்ம முதல்வர் வந்து ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குன்ட்டு தனி ஒரு ஆதார் மாதிரி ஒரு அட்டை கொண்டு வரேன்னு ஒரு சிஸ்டத்தை அறிவிச்சார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆ, இல்லை.
உங்களுக்கு அறிவிச்சார்.
ஆ,
அறிவிச்சோடனே பிஜேபிக்காரங்கெல்லாம் வானத்துக்கு பூமி குதிக்க ஆரம்பிச்சாங்க.
என்னென்ன
இது வந்து இந்தியாவுக்கு தான் ஒரு ஆதார் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு நீங்கள் தமிழ்நாட்டுக்கு தனியாக கொண்டு வரீங்க?
இப்போ ஆதாரம் செல்லாதுன்ட்டாங்களே.
அதுதான் சொல்றேன்ல, இவனுக்கு வந்து ஆதார் வேணும்னா உட்காந்து மணிக்கணக்கில் டிவி டிபேட்ல வந்து ஆதார் எப்படிப்பட்டது தெரியுமா, எப்படி தெரியுமா, அது எவ்வளோ பெரிய பாதுகாப்பானது தெரியுமா, உங்களை எப்படியெல்லாம் காப்பாத்துன்னு தெரியுமா அப்படின்லாம் வந்து இவனுக்கு கதை விடுவானுங்க. இப்போ போய் உட்காந்து ஏன்டா ஆதார் செல்லன்னு சொல்லி கேட்டாங்கன்னா, ஆதார் யார் வேணா எடுக்கலாங்க, அது என்ன நீங்கள் போனால் நான் போய் ஆதார் எடுத்துட்டு வந்துடலாம், அதுக்காக உங்களை குடிய குடிமான்னு சொல்ல முடியுமா அப்படின்னு அதான் அண்ணா சொன்னார்.
நான் இரண்டுடையாய் போற்றி அப்படின்னு வந்து ஒரு எழுதியிருப்பார்.
ஆமா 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 ஆமா
ஆரியமாயிலேயே எதுன்னு நினைக்கிறேன், அதில் எழுதியிருப்பார். அந்த நாக்கு எப்படி வேணாலும் பேசும் மாற்றி மாற்றி அப்படின்னு அந்த ஆரியமாயை போய் படிங்க, உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும் அது.
ஆமா.
அந்த மாதிரி இப்போ இந்த சிக்கல் வந்து கோடிக்கணக்கான பேர் இங்கே வந்து அவன் பழக்கப்பட்டவன் bhiharல போய் bhiharனுடைய நிலைமை என்னன்னு கரிகாலன் பேட்டியில் போய் பாருங்க. அவர் சொல்றாரு, ஒரு நாளைக்கு 100 ரூபா ஒரு குடும்பம் ஒரு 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 மாதம் முழுசும் ஒரு குடும்பத்தில் உள்ள 4 பேர் கஷ்டப்பட்டா கூட 6000 ரூபா 7000 ரூபா சம்பாதிக்கிறது கஷ்டமான சூழல் இருக்காங்கிறத நேரில் போய் பார்த்தவர் சொல்கிறாரு. அதுதான் வந்து இன்னைக்கு bhiharனுடைய நிலைமை. அப்படிப்பட்ட bhiharலேருந்து கிளம்பி வந்த குடும்பம் இங்கே வந்தால் ஒரு ஆளுக்கு 600 ரூபா 700 ரூபா ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். 1000 ரூபா சம்பளம் சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க, பெரிய விஷயம்.
அதான் அவங்க 10,000 அனுப்பிச்சாலே ஊருக்கு பெரிய காசா இருக்கு.
அவன் சொல்றான், 6 மாசம் நான் வேலை செஞ்சேன்னா போய் ஊர்ல போய் வீடு கட்டிடுவேங்கிறான். எனக்கு தெரிஞ்ச வடநாட்டு நண்பர்கள் வந்து இங்க பேசுறவன், 6 மாசம் நான் இங்க வீடு வேலை செஞ்சா ஊர்ல போய் அவன் வீடு கட்டிடுவானாமா.
ம் ம்.
அப்படின்னா அவன் நாட்டினுடைய நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்க.
இப்போ காஸ்ட் ஆஃப் லிவிங் கம்மியா இருக்கு அப்ப.
அங்க வந்து வேலையே கிடையாது. 50 ரூபா நீ ஒரு நாள் ஃபுல்லா வேலை செய்யறங்க, எனக்கு 50 ரூபா 100 ரூபா கொடுத்தா போதும், நான் வேலை செய்ய தயாரா இருக்கிறேன்னு சொன்னா கூட அங்க வேலை கிடையாது.
ம்.
ஆனா இங்க வந்து அவன் சாதாரணமா 500 ரூபா 700 ரூபா 800 ரூபா 1000 ரூபா வந்து 1500 ரூபா அது வேலைக்கு தகுந்த மாதிரி வந்து கொடுக்குறாங்க. அவன் சம்பாரிச்சிட்டு இருக்கான். இப்படிப்பட்ட இடத்துக்கு வந்த பிறகு அவனுக்கு இது வந்து நமக்கு எப்படி சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளுக்கு போனால் நம்ம வாயை பிளந்து அந்த நாட்டை பார்ப்போமோ, அந்த மாதிரி வடநாட்டிலேருந்து வர்றவங்கலாம் தமிழ்நாட்டை பார்க்கும்போது தென்னாட்டை பார்க்கும்போது அவனுக்கு வந்து வியப்பாக இருக்குது, என்னடா இப்படி இருக்கு அப்படின்னு.
ஓகே.
அதனால இங்கிருந்து அவன் போவதே இல்லை, போக மாட்டான்.
போக மாட்டாப்புல. ஆமா, கஷ்டப்படணும்.
எதுக்கு நாம எதுக்கு அங்கே போய் சாகணும்? வேண்டாம்,
நான் போய் எங்க நான் மாட்டு புத்துல குடிக்கணும்.
modi நிதிஷ்குமார் நான் என்ன போய் மாட்டிக்கிட்டு சாகணும், நான் இங்கே இருந்துக்கிறேன்டா, ஸ்டாலின் ஆட்சி நல்லா இருக்கணும். ஒரு அம்மா டிவியில் பேசிச்சு இல்ல, இந்த ஆட்சி நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்க இங்கே தங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்மா, அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்ப இவங்க இங்க தங்குறதுனால என்னென்ன சிக்கல்கள் வரப்போகுதுன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும் நம்ம.
என்ன சிக்கல்லாம் சொல்லிட்டீங்க. இப்போ இதுக்கு தமிழ்நாடு அரசு என்ன விதமான, இல்லை தமிழ்நாட்டு மக்கள், இல்லை தமிழ் சமூகம் வந்து எப்படி இதை
தமிழ்நாடு அரசு செய்ய தயாரா இருக்கு, செய்ய தயாரான திட்டத்தையும் அறிவிச்சாங்க. ஆனா போதிய மக்கள் விழிப்புணர்வு நம்ம ஆளுகிட்ட வந்து கேர்லெஸ் விழிப்புணர்வு இல்லை, விழிப்புணர்வுலாம் இருக்கு, கேர்லெஸ் தான்.
இல்லை இன்னும் பக்கத்துல வரல, கொஞ்சம் தூரமா இருக்குது, தூரமா இருக்குதுன்னு வரட்டும் அப்படியே வெயிட் பண்றாங்க.
ஆமா ஆமா அப்படின்னு. அதாவது அங்க இருக்கிற வரைக்கும் அது வேடிக்கை நமக்கு, அது பக்கத்துல வந்தாதான் ஆபத்து தெரியும்,
அது நெருப்பு, அது 5வது வீட்டுல தான் இருக்குதா, அது 3 7வது வீடு தான், அதை பார்த்துக்கலாம், அது வராதுங்கிறாங்க, பார்த்துக்கலாம்.
பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்படிங்கிற மாதிரி நமக்கு என்ன ஆக போகுதுன்னா, நாம முதல்ல இந்திய குடிமகன் நிரூபிக்கணும்.
ம்.
நீங்க bhiharகாரனுக்கு ஒரு சிக்கல் இருக்கு, bhiharகாரனுக்கு ஒரு சிக்கல் இருக்கு. என்ன தெரியுமா? பக்கத்துல பங்களாதேஷ் இருக்கு. பங்களாதேஷ்ல இருந்து இங்க குடியேறினவன் அப்படின்னு வந்து அவனை சந்தேகப்பட்டு அவன் இந்த நாட்டுக்காரன் இல்லைன்னு சொல்றான். அதே மாதிரி மற்ற மற்ற மாநிலங்கள், எல்லையோரம் இருக்கிற மாநிலங்களுக்கு நமக்கு ஒரு சிக்கல் இருக்கு. என்ன சிக்கல் தெரியுமா?
என்னது
இலங்கையிலிருந்து வந்து குடியேறினவன் நமக்கு வந்து குடியுரிமை கொடுக்க மாட்டான்.
அநியாயம் அநியாயம் இல்லையா இது?
ஆமாங்க, நீ இலங்கை தமிழன் இல்லை, நீ தமிழ்நாட்டு தமிழன் தான், இந்திய தமிழன் தான் நீ நிரூபின்னு சொல்லுவோம் நம்மள.
நான் நிரூபிச்சிருவேன்.
எப்படி?
கல் அடிப்பேன், பரோட்டா அடிப்பேன். கல் அடிச்சு பரோட்டா அடிச்சேன்னா நான் தான் தமிழன் இல்லையா?
அதனால இது இவ்வளவு பெரிய சிக்கல் இருக்கு. ஆட்சி பிடிப்பதும் ஆட்சி இழப்பதும் வந்து ஒரு 3% விழுக்காட்டுக்குள்ளதான். அது ஒரு பிரச்சனை.
3% தான், 3% தான் வித்தியாசம்.
ஆமா, அந்த 3% தான் எல்லா பிரச்சனையும் இருக்கு. அடுத்த பிரச்சனை உங்களுக்கு வந்து ஒட்டுமொத்தமா ஆட்சி பிடிப்பதற்கு 30-35% ஓட்டு வாங்கினா போதும்.
ஆமாம் ஆமாம்,
35லேருந்து 40க்குள்ள ஓட்டு வாங்கினா ஒரு கட்சி சாலிடா ஆட்சி பிடிச்சிடலாம்.
ஆட்சியை பிடிச்சிடும்.
அப்படின்னா அதனுடைய மொத்த மக்கள், அது மொத்த தொகை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 கோடி வாக்காளர்களில் 30%னா கணக்கு போட்டுங்களேன், ஒரு 1.25 கோடி அந்த மாதிரி வரும் இல்லையா? 1.25 கோடி 1.5 கோடி ஓட்டு வாங்கினா அந்த கட்சி ஆட்சி பிடிச்சிட முடியும். ஆனால் வடக்கே இருந்து இப்பயே கிட்டத்தட்ட 1 கோடிக்கு மேற்பட்டவர்கள் இங்கே வந்து குடியேறி இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து இருக்கு. இது வந்து பின்னாடியும் போயிட்டு இருக்காங்க.
ஏங்க, கஷ்டப்பட்ட மக்களுக்கு வந்துங்க நீங்கள் வந்து அவங்களுக்கு அப்படி நினச்சிடக்கூடாது. அவங்களுக்கு எல்லாமே இருக்கும். இப்போ அவங்களுக்கு வந்து உதவி கிடைக்காம தான் நாங்கள் இங்கே வந்துருக்குறாங்க.
இல்லைங்க, அதுதாங்க சொல்றேன், உதவி கிடைக்காம தான் வந்திருக்காங்க. அப்படிதான் வந்து பல மாநிலங்கள் பல நாடுகளில் இப்போ அஸ்ஸாம்லேயோ வந்து கர்நாடகாவிலேயோ அல்லது வடகிழக்கு மாநிலங்களில் சில மாநிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியெல்லாம் போய் குடியேறிட முடியாது, நீங்கள் போய் இடம் வாங்கிட முடியாது, நீங்கள் அங்கே போய் ஒரு தொழில் செஞ்சிட முடியாது. ஏன்னா அவன் அப்படி ஒரு சிறப்பு சட்டங்களை போட்டு வச்சிருக்கான். நான் அது என்னென்ன மாநிலத்தில் சிறப்பு சட்டம் இருக்குங்கிறத உங்களை கமெண்ட்ல போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அப்போ இப்படி சிறப்பு சட்டங்களை போட்டு அவன் மாநிலத்தை வந்து பாதுகாக்கணுங்கிறதுக்காக இந்தியா ஒன்றிய அரசே வந்து அவங்களுக்கு அனுமதி கொடுத்து வச்சிருக்கு.
ம்
நீங்கள் கர்நாடகாவில் போனீங்கன்னா ஒரு தொழில் தொடங்குனீங்கன்னா அவங்க வந்து ஒரு 70-80% வந்து கர்நாடகா சேர்ந்தா கன்னடர்களுக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு அவன் வந்து போட்டு வச்சிருக்கான்.
ம்
கர்நாடகாவுக்குன்னு ஒரு மாநிலத்துக்குன்னு ஒரு தனி கொடி இருக்கு, சிவப்பு மஞ்சள் கொடி இருக்கு. அவன் இந்திய கொடி ஒன்று இருக்கும், கர்நாடகா கொடி ஒன்று இருக்கும். அவன் கர்நாடகா கொடி இல்லாத தொழிற்சாலைகளே இருக்காது. இப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு, இப்போ காஷ்மீருக்கு 370 ஒன்று இருந்துச்சு, இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒன்று இருக்கு. அது மாதிரி தமிழ்நாட்டுக்கு நான் சொல்றது இங்கே யாரும் வேலைக்கு வர வேணாம்னு சொல்லலை, வாங்க வேலை செய்யுங்க, பிழைங்க, நல்லா இருங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே எவ்வளோ பேர் வரான், எவ்வளோ பேர் போகிறான், எவ்வளோ பேர் இங்கே தங்கியிருக்கான் அப்படிங்கிற கணக்கு வழக்கு அரசுக்கிட்ட இருக்கணும். அரசு முறையாக பதிவு செய்யப்பட்டு இங்கே வேலைக்கு வரணுங்கிற ஒரு சட்டத்தையோ உத்தரவையோ அவங்க வந்து போடணும். நீ வேலைக்கு வா, ஆனால் அரசுக்கிட்ட வந்து விண்ணப்பம் இல்லை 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 முறையா இல்லை.
I think நான் இருக்குன்னு தான் நம்புறேன். ஏன்னா இவ்வளோ நாள் பிரச்சனை இல்லையா?
அதான் என்ன மாதிரி இருக்குன்னா
இருக்குங்க. ஏங்க, நீங்கள் ஒரு கடையில் போய் யாராவது நீங்கள் சும்மா வேலைக்கு வச்சிருக்கீங்களா? நீங்கள் கடையில் வேலை வைக்கணும், எல்லாரும் வந்து போலீஸ் ஸ்டேஷனில்.
அது இல்லைங்கிறதானங்க பிரச்சனை. இப்போ பிரச்சனையே இப்போ அதுதானே.
அப்படியா
இப்போ நீங்க வந்து எவ்வளோ பேர் சென்னைக்குள்ள மட்டும் இருக்கான், இவன் டீட்டெயிலாம் வந்து அரசுக்கிட்ட இருக்கா?
இருக்காங்க? போலீஸ் ஸ்டேஷனில் இருக்குன்னு நான் நம்புகிறேன்.
போலீஸ் ஸ்டேஷன்ல என்னன்னா இந்த நிறுவனங்கள் இருக்குல்ல, பெரிய நிறுவனங்கள், அதான் சொல்றேங்க, நிறுவனங்கள் இருக்குல்ல, இந்த வேலையை கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள், அவங்க வந்து அதை சப்மிட் பண்ணணும்னு ஒரு வாய்வழி உத்தரவு வந்து இருக்கு.
ஆமாம், அவங்க பிடிச்சி வச்சிருப்பாங்களா? சரி, ஆமாம்.
ஆனா இங்க வந்து அங்கங்க ஹோட்டல்ல வேலை செய்யறவன், இதுல வந்து இது பண்றவன், சின்ன சின்ன கூலி வேலை செய்யறவன், கட்டட வேலைக்கு போறவன், அவன்லாம் யாருக்கிட்ட போய் சப்மிட் பண்ணுவான்?
ஆ
அவன்லாம் இண்டிவிஜுவலா சுத்திக்கிட்டு இருக்கிறவன்.
ஆ
இப்ப நீங்க ஒரு வடநாட்டை சேர்ந்த ஒருத்தரால ஒரு குற்றம் நடக்குதுன்னா அவரை கண்டுபிடிக்கவே முடிய மாட்டேங்குதே.
ம்
அப்ப அப்போ இங்க வந்து சரியான முறையான யார் வரா யார் போறாங்கிற கணக்கெடுப்பு நம்ம கிட்ட இல்லை. அதை முறைப்படுத்தணும்.
ம்
இதை முறைப்படுத்த இந்த அரசு முயற்சி பண்ணும்போது RSS BJP அது கடுமையான எதிர்ப்பு தெரிவித்ததுனால அது கைவிடப்பட்டது.
ம்
மீண்டும் அதை செய்வதற்கு நம்ம மக்கள் தான் அழுத்தம் கொடுக்கணும். அரசு வந்து நம்ம பெரும்பான்மை மக்கள் எதை கோரிக்கை வைக்கிறாங்களோ எதை கேட்கறாங்களோ அதை நோக்கி தான் அரசு செயல்பட்டும், பிழைக்கிட்டும், வேலை செய்யட்டும், அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. அதை முறைப்படுத்துங்க. யார் வரா யார் போறான்னு தெரியாம குற்றங்கள் உள்ளிட்ட எல்லா பிரச்சனைக்கும் தேவைப்படுது. நாளைக்கு வந்து வாக்காளர் அட்டை வந்து அவங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்கன்னா ஒரு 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 கோடி பேர் வந்து வடவர்கள் வந்து வாக்காளர் அட்டை வாங்கினா அதுல கிட்டத்தட்ட
BJP தனக்கு உண்டான அந்த சாதகத்தை அவ்வளோதான்.
உருவாக்கிட்டு இருக்கு தனக்கான வாக்காளர்கள்.
ஏன்னா ஏற்கனவே வந்து எல்லா வகையிலையும் அவங்க வேலை பார்க்குறாங்க. ஏற்கனவே வந்து இங்கே உள்ள ஒரு மாநில கட்சி ADMK வந்து டம்மி பீஸ் ஆக்குறான். PMK அவராவது அப்பப்போ இதை பேசிக்கிட்டு இருப்பாரு, அவரையும் டம்மி பீஸ் ஆக்கி விட்டான், கட்சி ரெண்டாக்கி விட்டாங்க. இப்போ எதிர்த்து கேட்கறதுக்கு ஆளே இல்லை. திமுக வர்சஸ் பிஜேபின்னு ஆட்டோமேட்டிக்லி மாறுது. இது ஏதோ ஸ்டாலின் தான் வந்து வேணும்னே மாத்துறாருன்னு வேற சொல்றாங்க.
அதெல்லாம் இல்லை.
ஆட்டோமேட்டிக்கலா கலவத்தை வந்து அவன் அப்படி உருவாக்குறான். அவன் நீ ADMK வந்து டம்மி பண்றது போக இந்த மாதிரி ஒரு வேலையை செய்யறான்.
ஆமா
வாக்காளர்களை மாத்தி கொண்டு வந்து வைக்கிறான். எல்லா விதத்துலையும் எல்லா களத்துலையுமே BJP வந்து இங்க ஸ்டாண்ட் பண்றதுக்கு வேலையை பார்த்துட்டு இருக்கிறான்.
ஆமா, அதாவது நல்லா புரிஞ்சுக்கங்க, பிஜேபிக்கு தெள்ள தெளிவா தெரியும், எக்காலத்திலையும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்க இந்த 3% தவிர.
AMITHSHA ஒத்துக்கிட்டாப்லைங்க, நான் சரண்டர், சாரி, மன்னிச்சிருங்க, தமிழ்நாட்டில் என்னோட பருப்பு வேலை.
அதான் 3% தவிர. ஆமா, மன்னிச்சிருங்க, என்னால முடியல, என்னால முடியலப்பா, என் ராஜதந்திரம் எல்லாம் தமிழ்நாட்டுல செல்லாது. அப்புறம் என்ன பருப்பு வேகாதா?
நான் சொன்ன RAGUL காந்தி இங்க அவரு அதாவது புரியாத ஒரு வந்து ஒரு ஆள் அரசியல்வாதி வந்து இங்க என்ன சொல்லிட்டாப்லன்னா, சரி என்னால முடியல, ஒத்துக்கிட்டேன், நான் தப்பா ஒத்துக்கிறேன், தமிழ்நாட்டு மக்களை வந்து என்னால் ஏமாற்ற முடியல, ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க, மன்னிச்சிருங்க என்ன அப்படின்னா AMITHSHA வந்து இங்க வந்து மண்டிட்டு போனாப்புல.
ம் ம் ஆமா ஆ ம் ஆமா
ஆனா தமிழ்நாட்டை புரிந்த ஒரு ஆள் எங்க போய் பார்லிமெண்ட்ல பேசுறாப்புல, you never, தமிழ்நாட்டை ஒருபோதும் உங்களால் ஆளவே முடியாது அப்படின்னு RAGUL காந்தி போய் தமிழ், ஆமா முடிஞ்சா செஞ்சு பாருங்க,
ம் ம் ஆமா, பார்லிமெண்ட்ல சொல்றேன், சவால் விடுறாரு, பிஜேபிக்கு சவால் விடுறாரு. உங்களால முடிஞ்சா நீங்க போய் தமிழ்நாட்டுல போய் செஞ்சு காட்டுங்களா பாரு.
ஆண்டு பாருங்கடா,
அவர் பிறந்த ஊரை சொல்லல, வடநாட்டுல எத்தனையோ மாநிலம் இருக்கு அதை சொல்லல, எதையுமே சொல்லல. அவர் தமிழ்நாட்டு மீது எவ்வளவு பெரிய நம்பிக்கை வச்சு சொல்லியிருக்காரு.
அதை காப்பாற்றி விடுங்கப்பா.
அதை காப்பாற்ற முடியுமாங்கிற இப்ப கவலையாயிருச்சு. இப்போ என்ன சிக்கல்னா, அவன் கொண்டு வரக்கூடிய வடவர்கள் இங்க வந்து குடியேறவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச கட்சி ரெண்டு கட்சி தான், ஒன்னு BJP, இன்னொன்னு காங்கிரஸ்.
ஆமா,
காங்கிரஸை வந்து ஒரு டம்மி பீஸா வந்து காங்கிரஸுக்கு வந்து பப்பு அப்படி இப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி அவங்கள டம்மி பண்ணி வச்சிருக்காங்க. அப்ப அவனுக்கு ஹீரோயிசமா தெரிஞ்சது modi தான். அவனுக்கு வந்து modi என்ன செஞ்சாரு, நல்லது செஞ்சாரா கெட்டது செஞ்சாரா அதை பத்தி தெரியாதே, அவன் ஊர்லயே இல்லை.
modi வந்து தமிழ்நாட்டை காமிச்சு கொடுத்துருக்காரு எங்களுக்கு வேலை செய்யறதுக்கு.
உங்களுக்கு வேலையெல்லாம் நான் அங்க ஏற்படுத்தி வச்சிருக்கேன், எல்லாம் அங்க போகலாம் கிளம்பி.
உங்களுக்கு வேலையெல்லாம் பாரு தமிழ்நாட்டில் நான் உருவாக்கி வச்சிருக்கேன், நீங்க எல்லாம் அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாம்
தமிழ்நாட்டை எங்களுக்கு காண்பித்து கொடுத்தது modi தானே அப்படின்னு அதுக்கு ஒரு குத்து குத்துவா
modi தான் அப்படின்னு modi க்கு வந்து ஒரு குத்த குத்தி இங்க bjp ஆட்சியை கொண்டு வந்துருவாங்க. அடுத்து வந்து தமிழ்நாட்டினுடைய நீண்ட கால ஆயிரக்கணக்கான ஆண்டு காலமா எத்தனையோ பேரரசர்கள் வந்து இங்க ஆண்டிருந்தா கூட தமிழ்நாட்டுக்கு தாண்டி வந்து அவங்க ஆளல அப்படிங்கிற ஒரு வரலாறு வந்து தமிழ்நாட்டுக்கு எப்பயுமே இருக்கு. அந்த வரலாறை நம்பி தான் வந்து நம்மளை நம்பி தான் RAGUL காந்தி சொல்லியிருக்காரு, நீங்க எந்த காலத்திலையும் வந்து தமிழ்நாட்டை ரூல் பண்ண முடியாது, ஆள முடியாது அப்படின்னு bjp சவால் விட்டாரு. அதுக்கு மறைமுகமான திட்டம் தான் இந்த வாக்காளர்கள் திருத்த இதை கொண்டு வந்து அதுல உள்ள அவங்களுக்கு எதிரான வாக்காளர்களை நீக்கிறதும், மற்றவர்களை கொண்டு வந்து வேற மாநிலங்களை தமிழ்நாடு மாதிரி தென் மாநிலங்களை கொண்டு வந்து அவங்களுக்கான வாக்கு அட்டையை கொடுத்து அவங்கள இங்க வாக்காளர்களாக மாற்றி அவங்கள தங்களுடைய வாக்காளர்களாக வந்து பயன்படுத்திக்கிற மறைமுக திட்டம் தான் பிஜேபியினுடைய திட்டம். இதை பற்றி இன்னும் முழு விவரமாக நாங்கள் இன்னொரு காணொலியில் உள்ள பதிவிடுறோம். இது சரி, நம்ம பேச வந்த விஷயமே டாபிக்கே இது இல்லை.
ஆமா,
இது உங்களுக்கு முழுமையான இது சம்பந்தமா.
நீ ஒன்றும் என்னது இது தகவல் சொல்ல போறீங்களா?
ஆமா, அதாவது நாம இப்ப பேசிட்டு இருக்கிறோம் இல்லையா, இந்த SIR அப்படிங்கிற இந்த திட்டத்தினுடைய முழுமையான தகவல்கள், அது பற்றிய அதனால என்னென்ன பாதிப்பு வருது அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு வேணும்னா நீங்க வந்து ட்ரைப்ஸ் அப்படின்னு ஒரு சேனல் இருக்கு, அது நம்ம நண்பருடைய சேனல் தான், கரிகாலன் அப்படிங்கிற நடத்துறாரு, இருங்க நடத்துறாரு.
சொல்லுங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
அவரு நேரடியா இங்கிருந்து போய் ஒரு 10-15 நாள் bhiharலேயே தங்கியிருந்து bhihar மக்களோட உரையாடி அங்குள்ள அதிகாரிகள் அங்குள்ள எல்லாரையும் வந்து கேட்டு ஒரு அரசியல்வாதிகள் அங்குள்ள சமூக செயல்பாட்டாளர்கள் எல்லாரையும் சந்திச்சு அங்குள்ள சிக்கல்கள் என்ன, அங்கே எது எப்படி இதெல்லாம் வந்து அங்கே நடைமுறைப்படுத்துகிறாங்க, என்ன அதில் உள்ள பிரச்சனைகள் அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி கொண்டு வந்து வீடியோவாக ட்ரைப்ஸுங்கிற சேனல்லையும் அப்புறம் அரண் செய்யுங்கிற சேனல்லையும் இது சம்மந்தமாக அவர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு.
பொலிட்டிஷியன்ஸ்.
அதில் முழு தகவல் இருக்குது, அதை போய் நீங்கள் பார்த்து இது என்ன பிரச்சனைங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அது வரைக்கும் உங்களுக்கு தங்களிடமிருந்து விடைபெறுவது, நீங்களும் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம். ஒன்றும் இல்லை, நன்றி வணக்கம்.